இப்போ ஆதாம் தப்பு பண்ணிட்டான் இல்லையா? ஆதாமும் ஏவாளும் தப்பு பண்ணிட்டாங்க. ஆண்டவரே, நாங்கள் இப்போ நீங்கள் கேட்டிருக்கலாம், இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை கேட்கலாம், எல்லாருக்குமே இந்த சந்தேகம் வரலாம். ஆதாம் உடனே ஆதாம் மனம் திரும்பி, ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், பிசாசுடைய பேச்சை கேட்டுட்டேன், நீர் விலக்கின விருட்சத்தின் கனியை பறித்து புசிச்சு சாப்பிட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, திரும்ப ஏதேன் தோட்டத்துக்குள்ள சேர்த்துக்கோங்கன்னா சேர்த்திருக்க மாட்டார். இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் திரும்ப அவரிடத்துல வர முடியும். அதை ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே பாருங்க, இயேசு வரப்போகிறாருங்கிற வாக்கு தத்தத்தை அங்கே சொல்றாரு. அவன் அதை திரும்ப சரியாக்க தேவனிடத்துல வர வேண்டும். அவன் வரும்போது கவனிங்க, நான் வர்றேன் ஆண்டவரே என்னை சரியாக்குங்க என்று வர முடியாது. அதற்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். அந்த வழிதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த வழிதான் கல்வாரி சிலுவை. அதனாலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வாரா.